வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். தொன்மையான கலாச்சாரம், பாரம்பரியம், அறிவியல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எல்லை பாதுகாப்பு படையினர் உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். HIV தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலக்கரி உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், PV சிந்து ஆகியோர் பட்டம் வென்றனர். இனி விரிவான செய்திகள். புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு மாணவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை பல்லாவரத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், தொன்மையான கலாச்சாரம், பாரம்பரியம், அறிவியல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளை ஊக்குவிப்பதற்கான சிறப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சர்வதேச நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவதாக அவர் கூறினார். இளங்கலை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை முடித்த மாணவ மாணவிகளுக்கு திரு ஓம் பிர்லா பட்டங்களை வழங்கினார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எல்லை பாதுகாப்பு படையினர் உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையின் நிறுவன தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படையினரின் தியாகம் மற்றும் வீரம் எதிர்கால தலைமுறையினருக்கு உத்வேகத்தை அளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். எல்லையை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு அமைச்சர் மரியாதை செலுத்தினார். உலக எய்ட்ஸ் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்த தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா, எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மீது காட்டப்படும் பாகுபாடுகளை களைவதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட தொடர் நடவடிக்கைகள் காரணமாக நாட்டில் எய்ட்ஸ் நோயால் ஏற்படும் உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். பரிசோதனை மற்றும் சிகிச்சை நடைமுறைகள் காரணமாக HIV தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை 44% குறைந்துள்ளது என்றும் அவர் கூறினார். வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் எய்ட்ஸ் பாதிப்பு இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட அறியப்படாத தலைவர்களின் தியாகங்கள் குறித்த செய்திகள் வெளிவராதது வேதனை அளிப்பதாக உள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், சுதந்திரப் போராட்ட வீரரும் சமூக சீர்திருத்தவாதியுமான ராஜா மகேந்திர பிரதாப் சிங் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் உயரிய தியாகங்கள் போற்றப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் நடைபெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காவல்துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். 3 நாள் மாநாட்டின் நிறைவு நாளான இன்று உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான அம்சங்கள் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த மாநாட்டில் இணையதள குற்றங்கள், கடலோர பாதுகாப்பு, மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளின் ஊடுருவலை எதிர்கொள்வது, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு சவால்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். 50,000 கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
நாட்டில் நிலக்கரி உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக மத்திய நிலக்கரி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் நிலக்கரி மொத்த உற்பத்தி 90.62 மில்லியன் டன்னாக இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 7.2% கூடுதலாகும். நாட்டின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதை கருத்தில் கொண்டு நிலக்கரி உற்பத்தியை அதிகரிப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பான தகவலை வெளியிட்ட தனிநபர் மீது அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இதுபோன்ற தவறான அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை சிலர் பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் மும்பை இணையதள குற்றப்பிரிவு காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ருமேனியாவில் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற்று வருகிறது. 332 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்திற்கும் 137 உறுப்பினர்களை கொண்ட செனட் சபைக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் 1,80,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்த தேர்தலில் 31 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 8,000க்கும் அதிகமான வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றிரவு கடும் பனிப்பொழிவு நிலவும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமுதல் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது.
தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் பட்டம் வென்றார். லக்னோவில் இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் அவர் 21-6, 21-7 என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் ஜியாஹெங் சான்சின் டேவை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் PV சிந்து பட்டம் வென்றார். இன்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் அவர் 21-14, 21-16 என்ற செட் கணக்கில் சீனாவின் ஊ லூ யூவை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் திரேசா ஜாலி, காயத்ரி கோபிச்சந்த் இணை பட்டம் வென்றது. இன்றைய இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-18, 21-11 என்ற நேர் செட் கணக்கில் சீன இணையை வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிருத்வி கிருஷ்ணமூர்த்தி, சாய் பிரதீக் இணை சீன இணையிடம் தோல்வி அடைந்தது. கலப்பு இரட்டையர் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை தாய்லாந்தின் தேச்சாபோல் சுபிசாரா இணையிடம் தோற்றுப்போனது. இந்தியா ஆஸ்திரேலியா 11 அணிகளுக்கு இடையிலான 2 நாள் பயிற்சிப் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கான்பராவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய ஆஸ்திரேலிய 11 அணி 240 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 241 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ஆடிய இந்தியா 42.5 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 241 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. முதல் நாள் ஆட்டம் மழை காரணமாக பாதிக்கப்பட்டது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக திரு ஜெய்ஷா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்தாவது இந்தியர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து திரு ஜெய்ஷா விடுத்துள்ள அறிக்கையில், 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் கிரிக்கெட் போட்டியை சேர்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை இளையோர் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணியை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 8:30க்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் தமிழக அணி தில்லி அணியையும் குஜராத் அணி பெங்களூரு அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொன்மையான கலாச்சாரம், பாரம்பரியம், அறிவியல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறியுள்ளார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எல்லை பாதுகாப்புப் படையினர் உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். HIV தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் நிலக்கரி உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென், PV சிந்து ஆகியோர் பட்டம் வென்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.